மோடியின் இந்த படத்தை பகிர்ந்த ஓபன் AI CEO அதிர்ச்சியில் இணைய உலகம். ஸ்டூடியோ ஜிப்லி பாணியில் பிரதமர் நரேந்திர மோடியுடைய படங்கள் உருவாக்கப்பட்டு வைரலாகி வருகிறது. ஓபன் AI நிறுவனத்தின் புதிய இமேஜ் ஜெனரேஷன் டூல் சமூக வலைத்தளங்களில் ஒரு புதிய கலை புரட்சியை உருவாக்கியுள்ளது. ஸ்டூடியோ ஜிப்லி பாணியில் பிரதமர் நரேந்திர மோடியுடைய படங்கள் உருவாக்கப்பட்டு வைரலாகி வருகிறது. ஓபன் AI தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன் இந்திய அரசின் my government பதிவை பகிர்ந்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியுடைய படங்கள் ஸ்டூடியோ ஜிப்லி பாணியில் மறு உருவாக்கம் செய்யப்பட்டு பல்வேறு தருணங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் கைகுலுக்குவது மற்றும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோனுடன் போஸ் கொடுப்பது, சிங்க குட்டிகளுடன் விளையாடுவது, அயோத்தியில் ராம் லல்லா கோவிலுக்கு செல்வது போன்ற படங்கள் ஜிப்லி பாணியில் மாற்றியமைக்கவும் பட்டுள்ளன. அதோடு சேர்த்து முக்கிய கதாபாத்திரம் இல்லை, அவர் முழு கதைக்களமும் ஸ்டூடியோ ஜிப்லி பாணியில் புதிய இந்தியாவின் அனுபவம் என்று my government பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி சாம் ஆல்ட்மேன் வெளியிட்ட மற்றொரு ட்வீட்டில் சாட் ஜிபிடி இமேஜ் ஜெனரேஷன் அம்சம் இலவச பதிப்பு பயனர்கள் உட்பட அனைத்து பயனர்களுக்கும் கிடைக்கிறது என்று அறிவித்தார். ஜிப்லி பாணி படங்களுடைய பெரும் புகழ் மத்தியில் இந்த புதுப்பிப்பு வந்துள்ளது. இந்த ஏஐ தளம் ஒரு மணி நேரத்தில் 1 மில்லியன் புதிய பயனர்களை பெற்றதாக தலைமை நிர்வாக அதிகாரியும் வெளிப்படையாக பேசியுள்ளார். Chat GPT Ghibli image generation tool பயனர்கள் தங்கள் புகைப்படங்களை ஸ்டூடியோ ஜிப்லி பாணியில் கலைப்படைப்புகளை மாற்ற அனுமதிக்கிறது. இந்த அம்சம் சாட் ஜிபிடியின் சமீபத்திய புதுப்பிப்பின் ஒரு பகுதியாகும். இது மிகவும் துல்லியமான மற்றும் ஸ்டைலான காட்சிகளை உருவாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இமேஜ் ஜெனரேஷன் மாடலையும் உள்ளடக்கியது. இந்த அம்சத்திற்கு பயனர்களிடமிருந்து பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. சில மணி நேரங்களில் மில்லியன் கணக்கான ஜிப்லி பாணி படங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. பிரபலங்கள் கூட தங்கள் மாற்றியமைக்கப்பட்ட படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வருகின்றனர். இருப்பினும் இந்த படங்கள் ஒரு சூடான விவாதத்தையும் தூண்டியுள்ளன. ஏஐயின் அற்புதமான கலைப்படைப்புகளை உருவாக்கும் திறனால் சிலர் ஈர்க்கப்பட்டாலும் ஓபன் AI ஜிப்லியின் கையொப்ப பாணியை அசல் படைப்பாளிகளுக்கு உரிய அங்கீகாரம் அளிக்காமல் சுரண்டுவதாக பலர் வாதாடுகின்றனர். ஸ்டூடியோ ஜிப்லியின் இணைய நிறுவனர் ஹயோ மியாசகி ஏஐ உருவாக்கிய அனிமேஷனுக்கு எதிராக தனது எதிர்பார்ப்பையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.